Hi friends, good morning. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சாப்பாடு அப்படின்றத பார்ப்போம் வாங்க. ரசம் தான் வைக்க போகிறேன். ஏன்னா இந்த ரெண்டு நாளும் நம்ம நல்லா ஃபுல்லு கட்டு அசைவம் தான் சாப்பிட்ருக்கோம். அதனால் ரசம் வச்சு அதுக்கு சைட் ரெசிபி என்னென்ன வச்சு சாப்பிட போகிறேன் அப்படின்றத பார்ப்போம் வாங்க. ரசம் வந்து தாளிச்சாச்சு. இதில் வந்து கொத்தமல்லி இலையை வந்து சேர்த்துருவோம். அவ்வளோதான். ரசம் லைட்டாக முறை வரவிட்டியும் ஸ்டாப் பண்ணிடுவோம். ரசம் ரெடி. ஃபஸ்ட்டு சைட் ரெசிபிக்கு முட்டை எடுத்திருக்கேன். ஆம்லேட் தான் போட போகிறோம். அதுக்கு வந்து வெங்காயம் வந்து கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெடி பண்ணிடலாமா? தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிடுவோம். இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இங்கே முட்டையை வந்து இன்னும் மிக்ஸ் பண்ணலை. அதுக்கப்புறமா இங்கே என்னன்னு பாருங்கள், தேங்காய் துவையல். ரசத்துக்கு காம்பினேஷன் பெஸ்ட்டு அப்படின்னா தேங்காய் துவையல் தான். இதை லைட்டாக இப்போ தாளிச்சு விட்ருவோம். சூப்பராக தேங்காய் துவையலுக்கு ஒரு தாளிப்பு. ஆம்லேட் போட்டுடலாமா? Okay, ready. 1 2 3. நல்லெண்ணெய் ஊற்றியாச்சு. அப்புறமா கொஞ்சம் பெப்பர் தூள். Okay, second omelette. இங்கே ஃபர்ஸ்ட் ஆம்லேட் ரெடி ஆயிடுச்சு. மிளகு பொடி போட்டு சூப்பராக இருக்கு பாருங்க. சூப்பர். ஓகே, சாப்பாடு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு பாருங்க. என்னென்ன ஐட்டம் இருக்குது அப்படின்றத சாப்பிடும்போது பார்ப்போம். இது ரசம், ஓகேவா? இது ஒயிட் ரைஸ். இது வந்து தேங்காய் துவையல். இது ஆம்லேட் வந்து பெப்பர் போடாது. இது வந்து பெப்பர் போட்டது. இது வந்து நேற்று வச்ச ஆட்டுக்குடல் கூட்டு. இது வந்து சிக்கன் கிரேவி. ஓகே, வாங்க சாப்பிடலாம். White rice. Okay, ரசம் கொஞ்சம் ஊற்றிக்கிடுவோம். அப்புறமா ரசத்துக்கு பெஸ்ட்டு காம்பினேஷன் அப்படின்னு சொன்னால் தேங்காய் துவையல் தான். அடுத்து குடல், ஆட்டுக்குடல் கிரேவி. அப்புறமா சிக்கன் கிரேவி கொஞ்சம். அவ்வளோதான், ரெடி. அது கூட பெப்பர் போட்ட ஆம்லேட். சாப்பிட ஆரம்பிக்கலாமா? ஃபஸ்ட்டு இந்த கொத்தமல்லி எல்லாம் எடுத்துருவோம். இப்போ கொஞ்சம் சாதம், ஒரு சிக்கன் பீஸு, அப்புறமா ஒரு குடல் பீஸு, அப்புறமா கொஞ்சம் தேங்காய் துவையல், அப்புறம் கொஞ்சமாக பெப்பர் போட்டால் ஆம்லேட். இப்போ இதெல்லாம் சேர்த்து சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டு. யாருக்கெல்லாம் இந்த காம்பினேஷன் பிடிச்சிருக்கு? பிடிச்சிருக்குங்க வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. சூப்பரான ஒரு டேஸ்ட்டு, அட்டகாசமான ஒரு டேஸ்ட்டு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்குங்க வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் லஞ்சுக்கு வந்து இந்த ரெசிபி தான் நாங்கள் சாப்பிட்டோம். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். Okay, bye.